Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்த இந்தியாவும் இன்னைக்கு தீயா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய கேள்வி கண்டிப்பா மோடி அமித்ஷாவுடைய தூக்கத்தையே தொலைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு Rahul Gandhi வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆதாரம் நாளுக்கு நாள் அதுல இருந்து பல பூகம்பங்கள் வெளியில வந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்தியா டுடே இந்தியா டுடே அந்த சம்பந்தப்பட்ட வீட்டுக்கே போயிருக்கிறாங்க. அதாவது Rahul Gandhi ஒரே ஒரு சின்ன வீட்டுல எண்பது வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு அது உண்மையான்னு சொல்லி தேடி போயிருக்கிறாங்க. அங்க தேடி போகும்போதுதான் அந்த வீட்டுடைய ஓனர் ஒரு பாஜகவுடைய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நபர், அங்க யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்கன்னு சொல்லி பல உண்மைகள் இப்ப அதுல இருந்து வெளியில வந்திருக்கு. இதையும் தாண்டி Rahul Gandhi இப்படி ஒரு உண்மைகளை வெளியில கொண்டு வந்த உடனே உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அதிகாரி அறக்க பறக்க ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. ஐயோ அதெல்லாம் இல்ல, Rahul Gandhi பொய் சொல்றாரு பாருங்க, இந்த லிஸ்ட்டை பாருங்கன்னு சொல்லி அவர் ஒரு லிஸ்ட்டை வெளியிடுறாரு. அந்த லிஸ்ட்டை வெளியிட்டதுக்கு பிறகுதான் தேர்தல் ஆணையம் எப்பேற்பட்ட மோசடிகளை ஈடுபடுறாங்கன்ற பல்வேறுபட்ட ஆதாரங்கள் வெளியில வந்திருக்கு. இது சம்பந்தமான பல ஆதாரங்களை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கெல்லாம் உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ இன்னைக்கு நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, சாமானிய மக்கள் இன்னைக்கு பாஜக அரசு நோக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா பாஜகவுக்கு ஆதரவா பேசின நபர்கள் கூட இன்னைக்கு என்னங்க இவ்வளவு ஒரு அநியாயமா, ஒரு வீட்டுல எண்பது ஓட்டா, இப்படி இல்லாம அராஜகம் நடக்கும் சொல்லி இன்னைக்கு அந்த ஆதாரங்களை நோக்கி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு அடுத்த கட்டமா தான் இந்தியா டுடே. இந்தியா டுடே பொறுத்த வரைக்கும் தேர்தலுடைய நேரத்துல பார்த்தோம்னா கருத்து கணிப்பு, முந்தைய கணிப்பு, பிந்தைய கணிப்புன்னு சொல்லி எல்லாத்துலயுமே பாஜக தான் பெரிய அளவுல வெற்றி அடையும் சொல்லி பேசப்பட்ட ஒரு சேனல். அதாவது பாஜகவே நாங்க நானூறு சீட்டு ஜெயிப்போம், சார்சோ பாருன்னு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஐயா ஜே சார்சோ நை ஜே சார்சோ பீஸ் அப்படின்னு சொல்லி நீங்க நானூத்தி நானூத்தி இருபது வரைக்கும் ஜெயிப்பீங்கன்னு சொல்லி அப்படி சங்கூதிட்டு இருந்த ஒரு சேனல் தான் இந்தியா டுடே. இன்னைக்கு அந்த இந்தியா டுடேவே களத்துல இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஆதாரங்கள் ஒவ்வொன்றும், அதாவது ஃபாதர்ஸ் நேம் பார்க்கும்போது அதான வைத்தறிச்சல், X Y J K I J K ஒய்ன்னு சொல்லி கண்ட பேரெல்லாம் வச்சு இதெல்லாம் ஒரு ஆதாரம் சொல்றாங்க. ஒரு நபருக்கு நாலு இடங்கள்ல ஓட்டு, bulk voters in single address, இப்படி பல கோளாறுகள் அங்க இருக்கிறதால இது அவங்களாலே பொறுக்க முடியாம இந்தியா டுடே நேரா அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு குட்டி வீடு, அந்த குட்டி வீட்டுல மட்டுமே எண்பது வாக்குகள் இருக்கே, அந்த வீட்டு என்னதான் இருக்குது, அந்த வீட்டுல யார் தான் இருக்கிறான்னு சொல்லி இந்தியா டுடே நேரா களத்துக்கு இறங்கி போயிட்டாங்க. இப்போ Rahul Gandhi வெளியிட்ட ஆதாரம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மகாதேவ்புரா அந்த சட்டமன்ற தொகுதியில தான் அந்த பிரச்சனை வந்தது. அந்த மகாதேவ்புரால ஹவுஸ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வீடு தான். அந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அந்த வீட்டுல தளமே இல்லை. ஃபர்ஸ்ட் தளம் வந்து சீலிங்லாம் போடல, வெறும் ஒரு ஓடு தான் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஓடு போட்டப்பட்ட ஒரு வீடு.
அந்த வீடோட அளவு பார்த்தோம்னா ஒரே ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூம், இவ்வளவுதான் இருக்குது அந்த வீடு. அதை சொல்லக்கூடிய அந்த செய்தியாளர் சாகர், அவர் தான் உண்மையில சாகரை மனசார பாராட்டலாம். களத்துக்கே போய் செய்தியை சேகரிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. சாகர் இது உள்ள போய் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த வீட்டுல ஒரு கணவன் மனைவி மட்டும்தாங்க வாழ முடியும். ஒரு கணவன் மனைவி மிஞ்சி போனா ஒரு குழந்தையோட வாழ முடியுமே தவிர அதுக்கு மேல இந்த வீட்டுல வாழவும் முடியாது. அவ்வளோ ஒரு சின்ன வீடு, ஒரு ரூம், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம், இவ்வளவுதான் இந்த வீட்டோடைய அளவு. வீட்டுக்கு சீலிங் கூட கிடையாது. இப்ப இந்த வீட்டுல யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே அங்க போய் பார்க்கும்போது திபங்கர் மகாதேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு வடமாநில தொழிலாளி அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கிறாரு. ஒரு ஹிந்தி பேசக்கூடிய நபர் இருக்கிறாரு. நீங்க யாருன்னு கேட்கும்போது நான் திபங்கர் மகாதேவ், இங்க ஒரு கூலி வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது, நீங்க எவ்வளவு நாளா அந்த வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு ஒரு மாசமாச்சு இந்த வீட்டுக்கு வந்து நான் வந்து ஒரு மாசம் தான் ஆச்சு அப்படிங்கிறாரு. சார் ஹவுஸ் ஓனர் யாருங்க அப்படின்னு கேட்கும்போது ஹவுஸ் ஓனர் ஜெயராம் ரெட்டி அப்படிங்கிறதா இந்த ஹவுஸ் ஓனர் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஜெயராம் ரெட்டி ஏதாவது கட்சியை சேர்ந்தவரா, பாஜக சேர்ந்தவரா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் நான் வந்து ஒரு மாசம் தான் ஆச்சு, அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் எந்த பின்புலம் தெரியல, நான் ஏதோ வேலைக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஜெயராம் ரெட்டி அப்படிங்கிறது இங்க மென்ஷன் ஆயிடுச்சா? இந்த ஜெயராம் ரெட்டி யாரு, அவரை கான்டாக்ட் பண்றேன்னு சொல்லி அவங்கள்ட்ட நம்பர் வாங்கிட்டு ஜெயராம் ரெட்டிக்கே ஃபோன் பண்றாங்க. ஜெயராம் ரெட்டிக்கு சொந்தமான ஒரு இடம் ஒண்ணு இருக்குது. அந்த இடத்துல போய் பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து முனிரெட்டி கார்டன் சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அவங்களுடைய சொந்தமான ஒரு இடத்துக்கு முனிரெட்டி கார்டன். அந்த கார்டனுக்கு மேல ஜெய் ஸ்ரீராம் சொல்லி பெரிய அளவுல இருக்குது. அப்ப இந்த ஜெய் ஸ்ரீராம் தன்னுடைய ஒரு நிறுவனத்துல ஜெய் ஸ்ரீராம் நாங்க மென்ஷன் பண்ணும் போது இவர் ஏதோ ஒரு வகையில ஒரு பாஜக தொடர்புடைய நபரா இருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இந்தியா டுடேக்கு ஏற்பட்டு சம்பந்தப்பட்ட ஜெயராம் ரெட்டிக்கே போன் அடிக்கிறாங்க. அந்த போன் அடிக்கும் போது செய்தியாளர் சாகர் அவர் கேட்கிறாரு, ஜெயராம் ஜெயராம் ரெட்டி நீங்க எந்த கட்சியை சேர்ந்தவர், ஏதாவது ஒரு கட்சியில இருக்கிறீங்களா அப்படிங்கும் போது, இல்ல இல்லைங்க நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்ல, நானா பிஜேபிக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அங்கேயே செய்தியோட ஆரம்பத்திலேயே அவர் ஏதோ ஒரு அந்த பதட்டம், நம்ம வீடை நம்ம நம்ம வீடை பத்தி இவ்வளவு ஒரு சர்ச்சை வச்சு இந்தியா முழுக்க நம்ம வீட்டு ஹவுஸ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ் பத்தி பேசுறாங்கன்னு இந்த கேட்டோனே, நீங்க எந்த கட்சியில மெம்பரா இருக்கிறீங்க, அவர் வந்து நீங்க இந்த கட்சியில இருக்கிறீங்களான்னு கேட்கல, நீங்க எந்த கட்சியில மெம்பரா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாரு. கேட்டோன்னா இல்ல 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 நான் இந்த கட்சியெல்லாம் மெம்பர் இல்ல, மேனி ஏமு கட்சி மெம்பர் இல்ல, வேற ஏமி இல்ல. நம்ம அண்ணாமலை சொல்லுவார் இல்லையா, நாக்கு காவிரி நோடி இல்ல வேற ஏமி நோடி இல்லாம வரல, அதே நோடி இல்லாதான் நம்ம எந்த கட்சியிலுமே நம்ம மெம்பரா இல்ல, நம்ம எந்த கட்சியிலும் தொடர்பும் இல்ல அப்படின்ட்டு, ஆனா நான் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற அந்த உண்மையை அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாரு. சரிங்க, நீங்க அப்ப பிஜேபியில எந்த கட்சியிலுமே இல்லை, வேற ஏதாவது கட்சியில இருக்கீங்களா அதையுமே அங்க கேட்டுக்கிறாரு, கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறாரு. காங்கிரஸோ இல்ல மற்ற கட்சியில இருக்கீங்களான்னா ஏமி கட்சியில என்னோட இல்ல அப்படின்றாரு. அப்ப நான் பிஜேபிக்கு மட்டும் தான் ஓட்டு போடன்றது அந்த இடத்துல அவர் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா சரிங்க, உங்களுடைய ஒரு வீட்டுல எண்பது ஓட்டுகள், உங்க வீட்டுல மூணு பேருக்கு மேல தங்க முடியாது, அந்த வீட்டுல எப்படிங்க எண்பது ஓட்டு எப்படிங்க சாத்தியமாச்சு அப்படின்ற அந்த கேள்வியை கேட்கும் போது அப்போ அவர் சொல்றாரு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிலர் எங்களோட வீட்டுல இருந்தாங்க.
அவங்க வீட்டுல இருக்கும்போது அவங்களுடைய பேர்ல வாக்காளர் ப-, பட்டியல் ரெஜிஸ்டர் பண்றாங்க, அவங்க பேர்ல ஓட்டர் ஐடி ரெஜிஸ்டர் பண்றாங்க. அந்த ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க பேர்ல ஓட்டுமே வந்துச்சு. உடனே அந்த வீடை ஒன் பை ஒன்னா காலி பண்றாங்க. ஒருத்தர் வராங்க, ஓட்டர் ஐடி ரெஜிஸ்டர் பண்றாங்க, காலி பண்றாங்க. அடுத்து ஒருத்தவங்க வாடகைக்கு வராங்க, அவங்க பேர்ல ஓட்டர் ஐடி ரெஜிஸ்டர் பண்றாங்க, அவங்க காலி பண்றாங்க. இப்படி ஒன் பை ஒன்னா சிலர் காலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து வருஷம் முன்னாடி நடந்தது. இவங்க காலி பண்ணதுக்கு பிறகு அந்த ஓட்டர் லிஸ்ட்லாம் எங்க வீட்டுக்கிட்ட வரும். நாங்க எதை கண்டுக்கல, சரி வீடு மாறி போயிட்டாங்க, மாறின இடத்துல ஓட்டர் ஐடி மாத்திப்பாங்க. சில கிராமங்கள்ல கிராமங்கள் பக்கம் ஒரு சிலர் போயிட்டாங்க, அப்படி போன இடத்துல அவங்க அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிருப்பாங்க, பழைய அட்ரஸ் இங்க வருது போலன்னு சொல்லி நானுமே அசால்ட்டா விட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப இவ்வளவு ஒரு வீட்டுல எண்பதுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரி ஓட்டர் ஐடி வந்திருக்கு, நீங்க தேர்தல் ஆணையத்துல இது சம்பந்தமா அப்பயே புகார் கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க, அங்க போட்டிருப்பாங்க, நான் பாத்துட்டேங்க, மத்தபடி இது சம்பந்தமா எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை அவர் அங்க பதிவு செய்யறாரு. அப்போதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இந்த விஷயம் பெரிய அளவுல இந்த இந்தியா டுடே சம்பந்தமான செய்தி பத்திரிகையாளர் சாகர உண்மையால நம்ம மனசார பாராட்டலாம். அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல ஒரு தீயா பரவி இருக்குது. எல்லாருமே ஏன்டா இப்படி ஒரு வீட்டுல வச்சாலே எண்பது ஓட்டு போட்டிருப்பீங்க, எண்பது ஓட்டு இந்த ஒரு வீட்டை காமிச்சு வாங்கியிருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி இவங்க நாடு முழுக்க எப்பேற்பட்ட தில்லுமுள்ளுகள் செஞ்சிருப்பாங்க. அப்போ இது இன்னைக்கு போட்ட பிளான்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பக்காவா இவங்க ஸ்கெட்ச் பண்ணி தான் வேலை செஞ்சிருக்கிறாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி தான் வேலை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க கேள்விகள். இங்கேயே அப்படின்னா கர்நாடகாவுல காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, கர்நாடகாவிலேயே எப்படின்னா அப்போ பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம், குஜராத் இது மாதிரியான பகுதிகளில் என்ன எப்பேற்பட்ட மோசடிகள்லாம் நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இந்த இடத்துல எழுது. இப்படி பல கேள்விகள் எழக்கூடிய நேரத்துலதான் உத்தரப்பிரதேசல இருந்து இதுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலுமே கிடைச்சிருக்கு. இப்போ உத்தரப்பிரதேசல இருந்து வந்திருக்கக்கூடிய அடுத்த அதிர்ச்சி என்னன்னா, Rahul Gandhi இப்பேற்பட்ட ஆதாரங்கள்லாம் வெளியிட்டார் இல்லையா, அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு நபர்கள், ஆதித்யா ஸ்ரீவத்சவா, விஷால் சிங், இந்த ரெண்டு நபர்களுக்கு இந்த கர்நாடகாவுடைய மகாதேவ்புரா இங்க மட்டும் இவங்களுக்கு ஓட்டு இல்ல, உத்தரப்பிரதேசோட லக்னோ, குறிப்பா வாரணாசியுடைய தொகுதி மோடி போட்டியிடறாரு அந்த தொகுதியிலேயே உங்களுக்கு ஓட்டு இருக்குது. இதுல குறிப்பா அந்த ஆதித்யாவுக்கு மகாராஷ்டிரா மும்பையில ஒரு ஓட்டு இருக்கு, இங்க மகாதேவ்புரால ஒரு ஓட்டு இருக்கு, மோடியுடைய வாரணாசி, மூன்று இடங்கள்ல இவர் பேர்ல ஓட்டு போடப்பட்டிருக்குது. இந்த விஷால் சிங்குக்கு அவருக்கு மகாதேவ்புரா கர்நாடகால ஒரு ஓட்டு, மோடியுடைய வாரணாசி, ரெண்டு இடங்கள்ல ஓட்டு போடப்பட்டிருக்கு அப்படின்ற இந்த விபரத்தை Rahul Gandhi வெளியிடுறாரு. அவங்களுடைய சீரியல் நம்பர் உட்பட, அவங்களுடைய ஓட்டர் ஐடியோட சீரியல் நம்பர் உட்பட தெளிவுபடுத்துறாரு. இந்த நம்பரை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஆதித்யா ஸ்ரீவத்சவா அவருடைய number EPIC number F B P six four three seven zero four zero, இது ஆதித்யாவுடைய நம்பர். அதுக்கடுத்து விஷாலுடைய number EPIC number I N B two seven triple two double eight, இது விஷாலுடைய நம்பர். இந்த நம்பரை Rahul Gandhi காட்டினதுக்கு அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி அவர் உடனடியா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. இந்த மாதிரி Rahul Gandhi பொய் சொல்லிட்டாரு, நாங்க ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தோம், இந்த எபிக் நம்பர் நாங்க சீரியல் நம்பர் வச்சு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசல இந்த ரெண்டு பேருக்கு ஓட்டே கிடையாது, அப்படி ஒரு ஓட்டே இங்க கிடையாது, ஆனா Rahul Gandhi இல்லாத பொல்லாத பொய் தகவல்களை சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை, ஒரு நீண்ட அறிக்கை ஒண்ணு இந்தியில வெளியிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நான் செக் கர்த்தா ஹே கியா பி கியா கருவா ஹே குச்சி குச்சி ஓத்தா ஹே அப்படின்னு சொல்லி லென்த்தா ஒண்ணு எழுதியிருக்கிறாரு.
அதுக்கப்புறமா இவர் இப்படி எழுதியிருக்கிறாரு, இது உண்மைதானா? Rahul Gandhi இவ்வளவு பெரிய ஆய்வு செஞ்சு இவ்வளவு பெரிய மீடியா ஆதாரங்களுக்கு முன்னாடி வெளியிட்டு இருக்கிறாரு, ஆனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி தேடி போய் பார்க்கும்போது இந்த ஓட்டர் ஐடியோட இந்த சீரியல் நம்பர், இந்த சீரியல் நம்பரோட வச்சு போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த உத்தரப்பிரதேச தலைமை தேர்தல் அதிகாரி ஒரு நான் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டார் இல்லையா, இந்த அறிக்கையை அவர் எப்ப செக் பண்ணி காட்டு காட்டுறாரு அப்படின்னும் போது ஆகஸ்ட் ஏழாம் தேதி இந்த ரிசல்ட்டை காட்டுறாரு. இன்னைக்கு போய் ஆகஸ்ட் ஏழாம் தேதி போய் செக் பண்ணி பார்த்துட்டு இன்னைக்கு இப்படி ஒரு ஓட்டே இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா Rahul Gandhi வெளியிட்ட அறிக்கை இருக்கு இல்லையா, அது மார்ச் பதினாறாம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய மார்ச் பதினாறாம் தேதி. ஏன் மார்ச் பதினாறாம் தேதி Rahul Gandhi காட்டுறாருன்னா, உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டத்துல அக்டோபர் மாசம் அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி டிராஃப்ட் ஒன்று வெளியிடுறாங்க. அதாவது இறுதி வாக்காளர் பட்டியலுக்கான ஒரு டிராஃப்ட் ரோல் ஒன்று வெளியிடுறாங்க. அதுல யார் யாரெல்லாம் ஓட்டு இருக்கு சரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லி டிராஃப்ட் வெளியிடுறாங்க. இந்த டிராஃப்டை மக்கள் சரி செஞ்சதுக்கு பிறகு ஜனவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் ஃபைனல் ரோலை வந்து ஜனவரி ஏழு வெளியிட்டாங்க. இந்த ஜனவரி ஏழு எதெல்லாம் இறுதி செய்யப்பட்டதோ அவங்க தான் ஏப்ரல் மாசத்துல ஓட்டு போட்டாங்க. இதுதான் இங்க முக்கியமான விஷயம். அதனாலதான் Rahul Gandhi என்ன சொல்றாரு, ஓட்டு போடுறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் வாக்காளர்களோ அந்த ஃபைனல் ரிசல்ட் Rahul Gandhi எடுத்துட்டு வந்து காட்டிட்டு இந்த ஃபைனல் ரிசல்ட்டின் படி இந்த நபர் கர்நாடகா மகாதேவபுராலையும் ஓட்டு போட்டிருக்காரு, உத்தரப்பிரதேச வாரணாசிலையும் ஒரு பேர்ல ஓட்டு இருக்குது, அப்போ ஒரே நபர் பேர்ல ரெண்டு இடங்கள்ல தில்லு முள்ளு பட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வாரணாசிலையும் காட்டுறாரு. அந்த விஜய் சிங் ஆதித்யா ரெண்டு பேருக்குமே வாரணாசிலையுமே ஓட்டு இருக்குது. அப்போ இது பார்க்கும்போது தான் மோடி இந்த தேர்தலோட ரிசல்ட் நேரத்துல இவங்க சார்சோ பாருன்னு சொன்னாங்க, கடைசியில இருநூத்தி நாற்பது தான் ஜெயிச்சாங்க. அதுல குறிப்பா மோடியோட வாரணாசி தொகுதியிலேயே மோடி ஒரு இழுபறி நிலையில தான் ஜெயிச்சாரு. அதுக்கு முன்னாடி தேர்தல்லாம் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்ச மோடி இந்த தேர்தல்ல சில நேரங்கள்ல மோடி பின்தங்கிறாரு அப்படின்ற செய்தியெல்லாம் காலையில நம்ம எல்லாம் பார்த்தோம். அப்போ பின்தங்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறது இப்படி பல கோளாறுகள் செஞ்சுதான் இவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு விமர்சகர்கள் கருத்து வைக்கிறாங்க. அண்ணாமலையோட தொகுதியில திமுக அங்க பக்கா வெயிட்டா இருந்தாங்க. அதிமுக அவங்க காலங்காலமா அது அவங்களோட கோட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். ஆனா திமுக இல்லாம அதிமுக இல்லாம அண்ணாமலை லீடிங்ல வந்தாரு. கடைசி நேரத்துல அண்ணாமலை தோத்து போறாரு. அப்ப அண்ணாமலை அங்க லீடிங்ல வரும்போது அங்கேயுமே இந்த மாதிரி கோளாறு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களும் இப்ப பல இடங்கள்ல முன்வைக்குது. அந்த மாதிரி இந்த உத்தரப்பிரதேசோட தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாரு, Rahul Gandhi ஒரு எபிக் நம்பர் காட்டினார் இல்லையா, இந்த நம்பரே இந்த ஊர்ல இல்லைன்னு அவர் காட்டுறது இன்னைக்கு ஆகஸ்ட் மாசத்துல போய் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காட்டுறாரு தவிர தேர்தல் நடந்த நேரத்துல இங்க பிரச்சனையே தேர்தலை வச்சுதானே, தேர்தல் நடந்த நேரத்துல அப்படி இருக்கான்னு சொல்லி அவங்க ஜனவரி ஏழாம் தேதி ஒரு இறுதி பட்டியல் வெளியிட்டாங்கல்ல, அந்த இறுதி பட்டியல போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த நம்பர் அங்க இருக்கு. அப்ப Rahul Gandhi போய் சொல்ல இந்த தேர்தல் அதிகாரி தான் இங்க போய் சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு உண்மை இந்த இடத்துல தெளிவு வருது. அப்போ இவங்க இந்த மாதிரி கோளாறுகள் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க ஊர்ஜிதம் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னும் இந்த தேர்தல் அறிக்கை அடுத்து மாட்டினார் பாருங்க, அங்கதான் வெயிட்டா மாட்டினாரு.
அந்த தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, இந்த எபிக் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த எபிக் நம்பரின் படி அதுல குறிப்பா அவங்க அப்பாவோட பேரு, இங்க அப்பாவோட பேர் வச்சுதான் மனுஷன் மாட்டினாப்ல. இதுல ஆதித்யா ஸ்ரீவத்சவா, அவருடைய தந்தை பெயர் ஸ்ரீவத்சவா. இந்த நபருக்கு வந்து ஐநூத்தி பதிமூணாவது பூத்துல மகாதேவ்புரா கர்நாடகாவில தான் ஓட்டு இருக்கே தவிர இவருக்கு உத்தரப்பிரதேசத்துல கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விடுறாரு. இந்த அப்பா பேரை சொன்னார் பத்தியா, வெறும் ஆதித்யாவுக்கு இங்க ஓட்டு இல்லைன்னு சொல்லியிருந்தா மனுஷன் தப்பிச்சிருப்பான். ஆனா ஸ்ரீவத்சாவுடைய மகன் ஆதித்யா ஸ்ரீவத்சாவுக்கு இங்க ஓட்டு இல்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் போய் செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஓட்டர் ஐடியில மகாதேவ்புரால இவருக்கு ஒரு ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டர் ஐடியில ஃபாதர்ஸ் நேம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல அவர் ஃபாதர்ஸ் நேமே அவர் கொடுக்கல. ரிலேட்டிவ் நேம் அப்படின்னு சொல்லி ரித்திகா ஸ்ரீவத்சவா, அவருடைய சகோதரியுடைய பேர் தான் ரித்திகா ஸ்ரீவத்சவா நேம தான் ரிலேட்டிவ் நேம் கொடுத்திருக்காரு தவிர கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அவரோட ஓட்டர் ஐடிக்கு அவர் ஃபாதர் நேமே கொடுக்கல. அப்போ ஃபாதர் நேம் இவர் எங்க கொடுத்திருக்காருன்னு பார்த்தா அவர் உத்தரப்பிரதேசல அவருக்கு ஒரு ஓட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த ஓட்டுல தான் அவருடைய அப்பா பேரு ஸ்ரீவத்சவா அப்படிங்கறத கொடுத்திருக்கிறாரு. அப்ப தலைமை தேர்தல் அதிகாரி இங்கேயுமே ஒரு பொய்யை சொல்லி கையங்களவமா மாட்டிக்கிட்டாரு. இது இல்லாம அந்த தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல வந்து சர்ச் பை டீடைல்ஸ்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு நம்பரை போட்டு நம்ம சர்ச் பண்ணலாம், அல்லது அவங்களுடைய அப்பா பேரையோ மகன் பேரையோ இது மாதிரியான டீடைல்ஸை கொடுத்து சர்ச் பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த மாதிரி டீடைல்ஸை கொடுத்து சர்ச் பண்ணும்போது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரி ஏழுல தான் ஃபைனல் ரிசல்ட் வெளியிட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அங்க உள்ளாட்சி தேர்தல், அங்க நடக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து தேர்தல், இது மாதிரியான தேர்தல்களுக்காக வாரணாசியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு மாற்றம் ஒண்ணு செஞ்சாங்க. அந்த மாற்றத்துக்கு பிறகு அந்த பேர் அங்க இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இதே சேம் ஆதித்யா ஸ்ரீவத்சவா, அப்பா பேரு ஸ்ரீவத்சவா, இந்த பேர்ல இப்பயும் அங்க ஒரு ஓட்டு இருக்குது. என்ன ஒண்ணுன்னா நம்பர் மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி F P P six four three seven zero four zero இருந்தது. இப்போ அவருடைய number R X M four seven two eight two seven five அப்படிங்கிற நம்பர்ல மாறி இருக்கு. அதுல அப்பாவுடைய பேர் ஸ்ரீவத்சவா அப்படிங்கிற ஒரு பேர் மாறி இருக்குது. அப்போ ஒட்டு மொத்தத்துல தேர்தல் ஆணையத்தோட துணை கொண்டுதான் இது மாதிரியான மோசடிகளை இவங்க செஞ்சிருக்கிறாங்கன்றத இன்னைக்கு தேர்தல் அதிகாரியே வாயை விட்டு மாட்டிருக்கிறாரு, ஆதாரத்தை கொடுத்து மனசு அவரே அம்பலப்பட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு நாடு முழுக்க பரவி போயிருக்கக்கூடிய நேரத்துல இந்தியா டுடே சம்பந்தப்பட்ட களத்துக்கு நேர்ல போய் இது ஆய்வு செஞ்ச நேரத்துலதான் இன்னைக்கு இந்த பாஜகவுடைய தில்லுமுள்ளுகள் எவ்வளவு மோசமா இருக்குன்றத பாஜகவுக்கு இவ்வளவு நாளா சார்பா இயங்கிட்டு இருந்த நபர்களே இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய இடங்களுக்கு நகர்ந்து போயிட்டு இருக்கு. வட மாநிலங்கள், நம்ம தமிழ்நாட்டுல அது பெருசா அளவு மக்கள் அதை ரியாக்ட் பண்றாங்களா தெரியல, வட மாநிலங்கள பெரிய அளவுல இன்னைக்கு மக்கள் இது பேசு பொருளா மாறி இருக்கு. ஒரு பக்கம் மோடி ட்ரம்ப்புடைய அந்த பிப்டி பர்சன்ட் டாக்ஸியோட விஷயத்துல பதில் சொல்ல முடியாம மோடி மாட்டிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் Rahul Gandhi கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆதாரத்துக்கு பதில் சொல்ல முடியாம எல்லா பக்கமும் சூழப்பட்ட நிலையில தூக்கத்தை தொலைச்ச நிலையில தான் இன்னைக்கு மோடி சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வட மாநிலங்கள் இந்த செய்தி பெரிய அளவுல கேட்கப்பட்டு இருக்கு. ஆனா இதுல எனக்கு பர்சனலா ஒரு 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 வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Rahul Gandhi ஒத்த மனுஷன், இந்த ஒத்த மனுஷன் இவ்வளவு பெரிய ஆய்வு செஞ்சு அங்க அந்த டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்தோம்னா பேப்பர் டாக்குமெண்ட் தான் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு அடி உயரத்துக்கு அந்த டாக்குமெண்ட் இருக்கு. இவ்வளவு டாக்குமெண்ட்டையும் ஒரு பேப்பரோட இன்னொரு பேப்பரை இணைச்சி இது மாதிரி லட்சக்கணக்கான பேப்பரை உட்காந்து செக் பண்ணோம். இது இதோட மேட்ச் ஆகுதா, இது இதோட மேட்ச் ஆகுதான்னு சொல்லி ஆறு மாசம் சாப்பிடாம தூங்காம அந்த அவ்வளவு பெரிய வேலைப்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு இவ்வளவு ஏன் Rahul Gandhi மகாராஷ்டிராவில இந்த ஆய்வை மேற்கொள்ளல, ஹரியானா தேர்தலில் இந்த ஆய்வை மேற்கொள்ளாம ஏன் கர்நாடகாவில போய் இந்த ஆய்வை மேற்கொண்டார்னா, கர்நாடகாவில காங்கிரஸோட IT wing அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும், அவ்வளவு சூப்பரா அவங்களோட. ஏன்னா சமீபத்துல நடந்த கர்நாடகா தேர்தலில் அவங்களோட ஐடி விங்க பாராட்டி பல ஆர்டிகல் எழுதப்பட்டது. அவ்வளவு அந்த IT wing அவ்வளவு ஆக்டிவா இருக்கிறதால தான் அந்த அவங்களால இவ்வளவு பெரிய இவ்வளவு இதெல்லாம் செய்யவே முடியாத ஒரு சோதனை அதை செஞ்சு இன்னைக்கு சக்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த IT wing அவ்வளவு ஆக்கப்பூர்வமா இருக்கிறதால இன்னைக்கு நாட்டுக்கே ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க. இது இன்னைக்கு இந்தியா முழுக்க தேடப்பட்டதுன்னா இன்னும் பல பூதாரங்கள் வெளியில வரும். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காங்கிரஸ், மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் எல்லாம் பார்த்தோம்னா இதை பெரிய அளவுல அவங்க யாருமே பேசுற மாதிரி தெரியல. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அங்கங்க பேசுறாங்களே தவிர பெரிய அளவுல ஆக்டிவ் இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. ஒரு Rahul Gandhi ஒத்த மனுஷன் அந்த இடத்துல கத்திட்டு இவ்வளவு ஆதாரத்தோட சிங்கம் மாதிரி அங்க நின்று அடிச்சிட்டு இருக்காரு. நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் பல இடங்கள்ல இதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமே தவிர, பேஸ்புக்ல பதிவுகள் போடக்கூடியவங்க பேசுறாங்களே தவிர, காங்கிரஸ் உடைய தொண்டர்களா உறுப்பினர்களா இருக்கிறவங்க இதை பெரிய அளவுல ரியாக்ட் காட்டுறது இல்ல, மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறது இல்லையே அப்படின்னு நினைக்கும் போதுதான் உண்மையில பாக்குறதுக்கு வருத்தமா இருக்குது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸோட IT wing எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸோட IT wing மட்டும் ஆக்டிவா இருந்தாங்கன்னா இந்த பிஜேபி எப்பயோ தூக்கி தொலைச்சு போட்டுட்டு காரணம் காங்கிரஸ் ஒரு நியாயமான ஆட்சியை கொண்டு வரலாம். அதனால காங்கிரஸ் தொண்டர்கள் ஒரு நியாய இந்த மாதிரி ஆக்டிவா சமூகத்துல மக்களோட கலந்து அவங்க அரசியல் செய்யணும். கூடவே இவ்வளோ பெரிய மோசடிகள் நடந்திருக்குது, இவ்வளவு கண்ணுக்கு முன்னாடி அப்பட்டமான மோசடிகள் நடக்கும்போது கண்டிப்பா உச்சநீதிமன்றம் இதுல தலையிட்டு இதுல ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பை கொடுத்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். நான் நான் போட்ட ஓட்டு அது நியாயமா தான் நடந்திருக்குது, நான் தான் இந்த பிரதமரை தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால உச்சநீதிமன்றம் இதுல தலையிட்டு மக்களுக்கு ஒரு உரிய நீதியை கொடுத்தே ஆகணும்.
பேட்டை பராக்.